காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கே சனீஸ்வர பகவான் தனி சன்னதி கொண்டு அபயகஸ்த முத்திரையுடன் அருள் பார்க்கிறார். இவ்வாலயத்தில் சனிக்கிழமை தோறும் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திருநள்ளாறுக்கு வந்திருந்து நலன்குளத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று சனிக்கிழமையொட்டி திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் காலையில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை என்பதாலும் இன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி என்றதாலும் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். திருநள்ளாறு கோவில் வழக்கப்படி வாக்கிய பஞ்சாங்கமே பயன்படுத்தப்படுவதால் இன்று சனி பெயர்ச்சிக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை. ஏற்கனவே கோவில் நிர்வாகம் தரப்பில் சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ளதாகவும் இதன் தேதி, நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது.
கோயம்புத்தூர்ல வந்திருக்கிறேன். மூணு நாள் லீவுக்காக. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு ஒரு சனிக்கிழமை அப்படிங்கிறது கூட்டம் அதிகம் அப்படிங்கறத தாண்டி என் கருதப்படி இன்னைக்கு வந்து ஆஹ், சனி பயிற்சி வர்றதுனால நார்மல்ல போய் சாமி கும்பிடுறது அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் ஆகுது. ஆஹ், நம்ம வந்து hundred rupees or five hundred rupees நம்ம போனாலும் வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வெயிட் பண்ணி சாமி பார்க்குற மாதிரி இருக்கு. பட் இன்னைக்கு ஒரு நல்ல தரிசனம். பட் இன்னைக்கு கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க.